வணக்கம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு கோரிக்கை ஒன்றை நாங்கள் ஈழத்தமிழராகிய நாங்கள் முன்வைக்கின்றோம். எமது ஈழ விடுதலை போராட்டம் தொடங்கிய காலத்திலிருந்து தமிழ்நாடு ஒரு காப்பரணாக இருந்து பல வழிகளிலும் பலவற்றையும் செய்து எங்களுடைய போராட்டத்துக்குரிய பாதையை வழிவகுத்து தந்த தமிழ்நாடு எங்களுக்கு இந்த இந்தியா அயல் நாட்டை தாண்டி அடுத்த கட்டமாக எங்களுக்கு இருக்கிறது தமிழ்நாடு தான். காரணம், தமிழ்நாடு வந்து எங்கட தொப்புள் கொடி உறவுகள். நீங்கள் கூட வந்து எங்களுக்கு சொல்லுகிறீர்கள், தமிழ்நாடு தமிழர் நாங்கள் எல்லோரும் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் நாங்கள் எல்லோருமே வந்து உறவுகளால் தொப்புள் கொடி உறவுகள், கலை, கலாச்சாரம், மொழி, பண்பாடு என்ற ரீதியில் நாங்கள் எல்லோருமே வந்து தமிழர்கள் தான் என்பதை வந்து சொல்லுகிறீர்கள். எந்த நேரமும் தமிழ்நாட்டின் கதவு திறந்திருக்கும், நீங்கள் எந்த நேரம் எங்களிடம் வரலாம், பேசலாம் என்ற காணொளி பதிவொன்றை நீங்கள் பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நீங்கள் பேசிய காணொளி பதிவு ஒன்று நீங்கள் இதை பாருங்கள். மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களே.
புலம்பெயர்ந்து நம்முடைய தாய் தமிழ்நாட்டிற்கு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் ஒரு அடையாள சொல்லாகத்தான் இலங்கை தமிழர்களே என்று நான் அழைத்தேன். மற்றபடி தமிழர்கள் அனைவரும் எங்கே எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள் தான் என்பதை நான் மறந்துவிடவில்லை. அந்த அடிப்படையில் சொன்னால் தமிழக தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் இனத்தால், மொழியால், பண்பாட்டால், நாகரிகத்தால் ஒன்றுபட்டவர்கள். இன்னும் மகிழ்ச்சியா பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா நாம் அனைவரும் தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள். கடல் தான் நம்மை பிரிக்கிறது. நீங்கள் விட்ட கண்ணீர் நம்மை இன்றைக்கு இணைத்துக் கொண்டிருக்கிறது. இலங்கை தமிழர்கள் தங்களுடைய தாயகத்தில் பாதிக்கப்பட்ட காலம் முதல் அவர்களுக்காக குரல் கொடுத்து வரக்கூடிய இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. நான் சொல்ல விரும்புவது, நாங்கள் இருக்கிறோம், என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் கழக அரசும் உங்களுக்கு துணையாக நிற்கும். நீங்கள் ஆதரவற்றவர்கள் அல்ல, என்னை உங்களை உடன்பிறப்பாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜன்னல் மூடினால் மற்றொரு ஜன்னல் திறக்கும் என்று சொல்வார்கள். ஒரு ஜன்னல் மூடினாலும் இன்னொரு ஜன்னல் திறந்துள்ளது. இலங்கை தமிழர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு தனது கதவை திறந்து வச்சிருக்கு. உங்களுக்கு நாங்கள் என்றைக்கு துணை நிற்போம்.
துணை நிற்போம் என்ற உறுதியை எடுத்துச் சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரிய ஸ்டாலின் ஐயா அவர்களே, இன்றைக்கு எமது விடுதலை போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினாறாம் தேதி நள்ளிரவு கடும் போர் நடந்து பதினேழாம் தேதி அதிகாலை சூரிய உதயத்துக்கு முதல் எமது போராட்டம் ஆவணிக்கப்பட்டது. அதாவது எமது தேசிய தலைவர் பதினேழாம் தேதி சூரிய உதயத்துக்கு முதல் வீரச்சாவடைந்து விட்டார். அன்றிலிருந்து எமது போராட்டம் மௌனிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்த கட்டமாக எங்களுக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்கு, எங்கட உரிமை போராட்டத்தை, எங்கட மண் மீட்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு இருக்கிற ஒரே புடி வந்து தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு அரசு. அது எந்த அரசாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு தான் இதை முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் முதல் குறிப்பிட்டது போல இதில் நாங்கள் உங்கள் தொப்புள் கொடி உறவுகள், மொழியால் இனத்தால் நாங்கள் ஒன்றுபட்ட நாங்கள். எனவே நீங்கள் தான் இதை கையில் எடுத்து அடுத்த கட்டம் கொண்டு போக வேண்டும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல தீர்மானங்களை காலஞ்சென்ற ஜெயலலிதா அம்மையார் வந்து க பல தீர்மானங்களை வெளிக்கொண்டு வந்த இனப்படுகொலை தீர்மானம், தமிழருக்கு ஒரே தீர்வு தமிழீழந்தான் என்று பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல தீர்மானங்களை வந்து ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தவா. அதையும் நீங்கள் இந்த பதிவு ஊடாக பார்த்து கொள்ளலாம்.
இதனைத் தொடர்ந்து இலங்கை நாட்டை நட்பு நாடு என்று சொல்வதை இந்திய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இலங்கை இனப்போரின் போது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்து சுதந்திரமான நியாயமான சர்வதேச புலன் விசாரணை நடத்திடவும், இந்த சர்வதேச விசாரணையின் அடிப்படையில் போர்க்குற்றம் நிகழ்த்தியவர்கள் சர்வதேச நீதிமன்றம் முன்பு நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை பெற்று தந்திடவும், தமிழர்கள் மீதான அடக்குமுறையை இலங்கை அரசு நிறுத்தும் வரை இலங்கை நாட்டின் மீது பொருளாதார தடையை விதித்திடவும், ஈழத் தமிழர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனி ஈழம் குறித்து இலங்கை வாழ் தமிழர்களிடமும் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து பிற நாடுகளில் வாழும் தமிழர்களிடமும் பொது வாக்கெடுப்பு நடத்திடவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு குழுவில் தீர்மானத்தினை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் என்னால் இருபத்தேழு மூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள்கிட்ட நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். இன்றைக்கு பதின் கிட்டத்தட்ட பதினாறு வருடமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தேசிய தலைவர் பிரபாகரன் மே பதினேழு வீரச்சாவுக்கு பின்னர் மாறி மாறி வந்த அரசுகள் மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய, அப்புறம் ரணில் விக்ரமசிங்கா, இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்காண்டு சிங்கள வெறி புட்டிச்ச ஆட்சியாளர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் வந்ததிலேயும் வந்து எங்களுக்குரிய விடிவு கிடைக்கவில்லை. இன்று வரையும் பயங்கரவாத சட்டச்சட்டம் அங்கே இருக்கு. நாங்கள் விடுதலை சார்ந்தோ இனம் சார்ந்தோ மொழி சார்ந்து பேசினால் உடனடியாக பிடிச்சங்களை சிறையில போடலாம். நாங்கள் யாரும் வாய் துறந்து பேச முடியாத நிலைமையில நாங்கள் துறந்த வழி சிறைச்சாலையாக வடக்கு கிழக்கு அப்படியே இராணுவ வலயத்துக்கு இருக்குது. இந்த நீங்கள் ஊடகத்துல பார்ப்பதும் இந்த அரசுகள் சொல்லுவதும் பச்சை பொய். எனவே நாங்கள் இன்றில்லை நாளை இல்லை நாளை மறுநாள் எத்தனை ஆண்டு கடந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் தமிழீழ விடுதலைக்காக வடக்கு கிழக்குறங்க தமிழ் தமிழீழ சுதந்திர தாயத்துக்காக நாங்கள் போராடிய இன்று வரையும் அந்த அந்த மூச்சு காத்தோடு தான் எங்களோட பயணம் தொடர்கின்றது. நாங்கள் வடக்கு கிழக்குல சுதந்திரமாக நாங்கள் எங்களோட மண்ணில் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் வாழ்கின்றார்கள் அதே போல் சுதந்திர தமிழகத்தில் நாங்கள் வாழத்தான் நாங்கள் இருக்கின்றோம். எனவே அன்னை அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் பல தீர்மானங்களை கொண்டு வந்தவா. ஆனால் திமுக அரசு நீங்கள் வந்ததிலிருந்து சில விஷயங்களை செய்திருக்கிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை, அதுக்குரிய ஆதாரங்களும் இங்கே இருக்குது. இருந்தாலும் இந்த ஜெயலலிதா அம்மையார் கொண்ட வந்த தீர்மானத்தை இன்னும் நீங்கள் மேம்படுத்தி நீங்கள் ஒரு கடுமையான தீர்மானத்தை கொண்டு வந்து எங்களுக்கு தேவை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், அதை நீங்கள் எங்களுக்கு அங்கீகரிக்கிற அளவுக்கு நீங்கள் மத்திய அரசிட்ட கொண்டே செல்லணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வருகிற ஐம்பத்தி எட்டாவது மனித உரிமை கூட்டத்தொடர் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்க போகின்றன. அந்த கால பகுதியில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழு ஒன்று வந்து ஐக்கிய நாடு சபையை சபையில வந்து வலியுறுத்த வேண்டும். நீங்கள் தமிழருக்கு ஒரே தீர்வு தமிழீழம்தான். ஏனென்றால் இரண்டு மொழி, அவர்கள் சிங்களவர்கள், நாங்கள் தமிழர்கள், எங்களால் சேர்ந்து வாழ முடியாது. ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு குவித்து விட்டார்கள். தமிழ் பெண்களை பாலியல் வன்கொடுமைகள் செய்து வீதி வீதியாக சிதைத்து விட்டார்கள். இன்று வரையும் சிறையில் இருக்கிறார்கள். கையால் ஒப்படைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், பெண்கள், கணவர்கள் என்று பல பேரும் கையளிக்கப்பட்ட விடவில்லை. இன்றைக்கு வந்து முப்படை தளபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா அவர் கூட வந்து இந்த இந்த இனப்படுகொலை நடக்கும்போது அவரும் அந்த இராணுவத்துக்கு ஆள் சேர்த்து கொடுத்தவர் தானே. இந்தியா அரசு கொண்டு வந்த அந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துல வடக்கு கிழக்கை இணைச்சி வச்சதையும் வந்து ரெண்டாக பிளவுபடுத்தினவர்கள் இந்த இனவரை பிடித்த இந்த அனுரகுமார திசாநாயக்கா கும்பல் தான். எனவே இவர்களை நாங்கள் நம்புவதற்கு எப்பவும் தயாரில்லை. நாங்கள் நம்பி இருப்பது வந்து தமிழ்நாட்டில் எந்த அரசாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு அரசையும் தான் நம்பி நாங்கள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க போகிறோம். அதற்காக மீள புலிகளை உருவாக்குவோம், மீள நிற்போம் என்பது இல்லை. அது ஒரு தவறான ஒரு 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 உதாரணம் ஒன்று. பிரபாகரன் இருக்கிறார், வரப்போறார், கொட்டம்மான் இருக்க போறான், பொய்க்கதை. அதெல்லாம் அப்படி எதுவுமே இல்லை. அது வந்து பண மோசடி செய்பவர்களுடைய திட்டமிட்ட வேலை. அதுக்கு பின்னால ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது எங்களுக்கு தெளிவாக இருக்குது. அது மட்டுமில்லை, ஏன் பதினேழாம் தேதி வீரச்சாவடைந்த தலைவர் பிரபாகரனை பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு கொண்டு போறதுக்கு இந்த புலம்பெயர் நாடுகள் ஐரோப்பாவில் திட்டங்கள் விட்டு ஒன்று உணர்வு நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் எங்களை அழிப்பு நோக்கத்தோட திட்டமிட்டு பல வேலைகள் செய்கின்றன. தமிழக அரசே, தமிழக மக்களே, இந்த தமிழக அரசுல கூட்டாட்சியாக இருக்கிற இன்றைக்கு மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் மற்றும் திருமாவளவன் அண்ணன், வேல்முருகன், குளத்தூர் மணி அண்ணன் என்று போன்றவர்கள், அதாவது சுவாமி சுவாமி ஐயா அவர்கள், நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழக அரசோட தோள் கொடுத்து அடுத்த கட்ட தீர்மானம் இந்த மார்ச்சுக்கிடையில தமிழக சட்டசபையில எங்களுக்கு நிறைவேற்றி தமிழ் மக்களின் ஒரே தீர்வு தமிழீழம் தான். உங்களுக்கு ஏற்கனவே வடமாகாண சபையில தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்திருக்கிறார். இதுவரை எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு எங்களோட கோரிக்கையும் அதுதான். அந்த கோரிக்கையோட நீங்கள் நிறைவேற்றுவீங்க என்று திமுக அரசை ஸ்டாலின் அண்ணர் அவர்களை உரிமையோடு ஒரு சகோதரனாக நான் உங்களிடம் கேட்கின்றேன். நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீர்கள், பல பதிவுகளில் நீங்கள் சொல்லுகிறீர்கள், இலங்கை என்பது கடல் தான் பிரிக்கின்றது, நாங்கள் மொழியாலையும் கலையாலையும் நாங்கள் ஒன்றுபட்ட நாங்கள் என்று சொல்லுகிறீர்கள். அந்த நம்பிக்கையோடு திரும்பவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களிடம் வந்து கையேந்தி கேட்கின்றோம். தயவு செய்து எங்களோட ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆணி வேராக இருந்த தமிழ்நாடு திரும்பவும் இருக்க வேண்டும். அந்த வகையில நீங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து மத்திய அரசுக்கு நீங்கள் அழுத்தத்தை கொடுத்து ஐநா சபை, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கும் அழுத்தத்தை கொடுத்து தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். எந்த அளவுக்கு சிங்கள மக்கள் வாழ்கிற அந்த அளவுக்கு இன்றைக்கு இன்றைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எங்களோட நிலங்கள், ஆலயங்கள், சகலத்திலே புத்த விகாரைகளையும் சிங்கள குடியேற்றம், ஆயிரக்கணக்கான ஏக்கர் சிங்கள குடியேற்றங்கள் தொடர்ந்து செய்து கொண்டும் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயங்கள் சொந்த நிலங்கள்ல இராணுவ முகாம்களும் இருக்கின்றன. இன்று வரையும் அந்த இனப்படுகொலை செய்த, இனவரி செய்த அந்த இராணுவத்தினர் ரெண்டு வரையும் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் எப்படி சேர்ந்து வாழ்வது என்பதை புரிந்து கொண்டு, இதில் மதிப்புக்குரிய கனிமொழி அக்கா, நீங்களும் உங்களுக்கும் தெரியும், ஒரு பெண் நீங்கள், எங்களோட பெண்கள் பட்ட துன்பம் தெரியும். எனவே தயவு செய்து எங்களோட மக்கள் என்ற இந்த விடுதலை, எங்களோட உரிமை போராட்டத்தில் தமிழக அரசு சரியான தீர்மானம் இந்த மாட்சிக்கடையில் நீங்கள் கொண்டு வரணும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்கின்றேன். தமிழ்நாட்டு மக்கள், ஏனைய கட்சிகளும் இதுக்கு ஆதரவாக நீங்கள் நிற்க வேணும். அதிமுகவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, இயக்கங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திரும்பவும் எங்கள் ஈழ விடுதலை போராட்டத்து ஜனநாயக ரீதியான உரிமையை வழங்குவதற்கு எல்லோரும் ஆதரவாக நின்று ஐநா சபைக்கும் இந்தியாவுக்கும் அழுத்தத்தை கொடுத்து எங்களை இந்த உலக பந்தில் தமிழர்கள், இலங்கை இலங்கை தீவில இருக்கிற தமிழர்கள் அந்த அந்த எங்களோட சொந்த மண்ணில் நாங்கள் வாழ்வதற்குரிய வகை வழியை வகுத்து தருங்க. நீங்களே சொல்லியிருந்தீங்கள் ஸ்டாலின் அண்ணர் அவர்களே, கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு அகதிகள் முகாம் இருக்கு. எங்கட நாட்டில் பிரச்சனை முடிஞ்சின்றைக்கு பதினாறு ஆண்டு காலம் ஏன் எங்கட மக்கள் இன்று வரையும் தமிழ்நாட்டில் அகதியாக வாழ வேண்டும்? இந்த ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இன்றைக்கு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஆங்காங்கே ஒரு ஒரு என்னுடைய சகோதரன் லண்டன்லையும், அடுத்த மாமன் சுவிஸ்லையும், மற்றவர் ஹொலண்ட்லையும், கனடாவிலையும், அமெரிக்காவிலும் குடும்பங்கள் சிதஞ்சு வாழுகிற ஒரு ஒரு அழகான கூடாக இருந்த பறவை கூட்டங்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுட்டு அழிக்கப்பட்டு சிதைஞ்சு எங்கட இனம் அந்த சொந்த மண்ணில வாழுவதற்கு நாதியற்ற இனமாக இருக்குது. தமிழக உறவுகள்கிட்ட அன்பாக கேட்டுக்கொள்ளக்கூடிய இல்லையண்டா எங்கட இனம் அழிஞ்சு போகும். ஒவ்வொரு பக்கத்தாலே வேற சிங்கள அரசுகள், அந்த சிங்கள அரசோட உடந்தையா நிற்கிற அரசியல்வாதிகளும் சேர்ந்து எங்கட இனத்தில் எங்கட இனத்தை கருவோடு அழிக்க போறார்கள். நாங்கள் நாடற்றவராக நாங்கள் வாழ்ற நிலைமை வந்துட்டு ஒரே குடி தமிழக அரசு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பல கசப்புகள் ஏற்பட்டது. எல்லாத்தையும் மறந்து உங்கள்கிட்ட நாங்கள் வாரோம். ஏன்னா அதுக்குரிய பொறுப்பும் கூட கையில தான் இருக்குது. எங்களோட தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காக்கப்பட்டிருந்த அந்த மே பதினேழாம் தேதி எங்களோட தலைவர் வீரச்சாவடையாமல் இருந்திருந்தார், மே பதினேழு வீரச்சாவடையாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு பலமாக நான் நின்றிருப்போம். என்றைக்கு அவர் விழுந்தாரோ அந்த மண்ணில், அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில், அண்டையிலிருந்து நாங்கள் அனாதை ஆயிட்டோம். தமிழக மக்கள்கிட்ட உரிமையோடு எங்களோட மக்களை, எங்களோட மொழியை, எங்களோட இனத்தை காப்பாற்றுவோம். மற்ற இந்த புலம்பெயர் நாடுகளில் இருந்து இந்த இணையதளங்களில் கதைக்கிறதை பற்றி கேட்க வேண்டாம். ஏன்னா அந்த மக்கள் சாகும்போது கண்ணுக்கு முன்னால் நான் பார்த்தேன். நாங்கள் எத்தனை சா எத்தனை துன்பம், எத்தனை துயரம். கை கொடுக்கணும் தமிழக அரசு. தமிழக அரசோட ஒவ்வொரு கட்சிகளும் கொடுக்கணும். மார்ச் மாதம் நம்பிக்கையோடு இருக்கிறோம். தமிழக அரசு சரியான முடிவெடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு எங்கட கோரிக்கை இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் அது எதுவுமே இல்லை. நான் வடக்கு கிழக்கு நாங்கள் தமிழர் தாயகத்தை தான் நாங்கள் கேட்கிறோம். நான் எங்கட மண்ணில் நாங்கள் ஆள வேண்டும், நாங்கள் ஆள வேண்டும், தமிழன் அந்த மண்ணிலே ஆளணும் என்பதைத்தான் உங்களோட கோரிக்கையாக வச்சுக்கொண்டு நீங்கள் பேசிய காணொளி பதிவை இங்கே நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு அடையாள சொல்லாகத்தான் இலங்கை தமிழர்களே என்று நான் அழைத்தேன். மற்றபடி தமிழர்கள் அனைவரும் எங்கே எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள் தான் என்பதை நான் மறந்துவிடவில்லை. அந்த அடிப்படையில் சொன்னால் தமிழக தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் இனத்தால், மொழியால், பண்பாட்டால், நாகரிகத்தால் ஒன்றுபட்டவர்கள். இன்னும் மகிழ்ச்சியா பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா நாம் அனைவரும் தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள்.
கடல் தான் நம்மை பிரிக்கிறது. நீங்கள் விட்ட கண்ணீர் நம்மை இன்றைக்கு இணைத்துக் கொண்டிருக்கிறது. இலங்கை தமிழர்கள் தங்களுடைய தாயகத்தில் பாதிக்கப்பட்ட காலம் முதல் அவர்களுக்காக குரல் கொடுத்து வரக்கூடிய இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. நான் சொல்ல விரும்புவது, நாங்கள் இருக்கிறோம், என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் கழக அரசும் உங்களுக்கு துணையாக நிற்கும். நீங்கள் ஆதரவற்றவர்கள் அல்ல, என்னை உங்களை உடன்பிறப்பாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜன்னல் மூடினால் மற்றொரு ஜன்னல் திறக்கும் என்று சொல்வார்கள். ஒரு ஜன்னல் மூடினாலும் இன்னொரு ஜன்னல் திறந்துள்ளது. இலங்கை தமிழர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு தனது கதவை திறந்து வச்சிருக்கு. உங்களுக்கு நாங்கள் என்றைக்கு துணை நிற்போம், துணை நிற்போம்.
கடைசி குடியாக இருக்க வந்து தமிழ்நாட்டு மக்களும் தமிழக அரசும் தான். தயவு செய்து கைவிற்றாதே. எங்கட மண்ணில நிம்மதியாக வாழுவதற்கு ஒரு வரலாற்று கடமையாக உங்களுக்கும் இருக்கும். திமுக அரசின் ஆட்சி காலத்துல ஈழத்தமிழ் மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்த ஒரு வரலாற்று கடமையாக உங்களுக்கும் ஒரு பதிவு இருக்கும். நாங்களும் நிம்மதியாக அந்த மண்ணில் வாழணும். தயவு செய்து கவனத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கோ. நன்றி, வணக்கம். தமிழ்நாட்டு உறவுகள், திமுக கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் தமிழர் தாகம், தமிழீழத்தாயகம்.
நாங்கள் இருக்கிறோம், என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் கழக அரசும் உங்களுக்கு துணையாக நிற்கும். நீங்கள் ஆதரவற்றவர்கள் அல்ல, என்னை உங்களை உடன்பிறப்பாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜன்னல் மூடினால் மற்றொரு ஜன்னல் திறக்கும் என்று சொல்வார்கள். ஒரு ஜன்னல் மூடினாலும் இன்னொரு ஜன்னல் திறந்துள்ளது. இலங்கை தமிழர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு தனது கதவை திறந்து வச்சிருக்கு. உங்களுக்கு நாங்கள் என்றைக்கு துணை நிற்போம், துணை நிற்போம் என்ற உறுதியை எடுத்துச் சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.